அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜிகே. ஜிகே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமானது. ஸோ ஜிகேவும் சைக்காலஜி நம்ம படிச்சுட்டு போனால் தான் நமக்கு போஸ்டிங் கன்ஃபார்மாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லாரும் மேஜர் படிப்பாங்க. ஸோ மேஜர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மேஜர் படிப்பாங்க, எல்லாரும் மேஜரில் எக்ஸ்பர்ட் இருப்பாங்க. ஆனால் ஜிகேவும் சைக்காலஜி தான் நம்மளுடைய போஸ்டிங்கை டிசைட் பண்ணும். ஸோ வாங்க நம்ம ஜிகே கொஸ்டின்ஸ் போகலாம். ஸோ இந்த complete GK and current affairs. So இந்த காணொலி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சீரீஸ் வைஸாக பண்ணுவோம். ஸோ இது பார்ட் 1. ஸோ பார்ட் வைஸாக பண்ணுவோம். ஸோ இதில் நம்மளால் எத்தனை கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ண முடியும் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறமா நம்ம பார்ட் 2. ஸோ அந்த மாதிரி நம்ம எத்தனை கொஸ்டின் நம்மளால் டிஸ்கஸ் பண்ண முடியும் அத்தனை கொஸ்டின் நம்ம பார்ட் வைஸாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இது எல்லாமே நமக்கு முக்கியமான கொஸ்டின்ஸ். இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், இந்த மாதிரி தான் நமக்கு கொஸ்டின்ஸ் நமக்கு கேட்பாங்க. ஸோ அதேமாதிரி ஜிகே மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 99 ஒன்லி தான். அதேமாதிரி எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் அதுவும் 599 ஒன்லி தான். ஸோ எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா தரமான மெட்டீரியல் இருக்குது, ஃபுல் சிலபஸ் கவராக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வெளியிலலாம் போய் வாங்கினீங்கன்னா ரொம்ப அதிகமான ரேட், ஸோ பல மடங்கு ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. ஸோ இது நம்ம என்கிட்ட நான் ஏன்னா நான் மேஜர் எக்கனாமிக்ஸ் தான். ஸோ அதனால் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் வெறும் 599 தான். தேவைப்படுறவங்க டெலிகிராமில் ஜாயின் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வாங்க நம்ம காணொலிக்கு போகலாம். Okay, so which one of the following statement is correct with a reference to the one nation and one election? So இதில் எது கரெக்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது பாருங்கள், இந்த நம்ம கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கொஸ்டின்ஸ் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஆன்சர் போகிறதுக்கு முன்னாடி இந்த கொஸ்டின் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். So this proposal was first introduce in India in year 2020 அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிடையாது. ஏன்னா 2020 தான் நம்ம கொரோனாவில் இருந்தோம்ல, அப்போ எப்படி ப்ரொபோசல் அவங்க பண்ண முடியும்? அப்போ இதுலேயே நமக்கு தெரியுது இது தவறான ஆன்சரு. அப்போ ரெண்டாவது பாருங்க, on September 18, 2024 United Cabinet approve this proposal. அப்போது September 18, 2024 வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு இதை பற்றி தெரிய ஒன்றுமே தெரிலனா கூட நம்ம என்ன பண்ணலாம்னா வாய்ப்பு இருக்குது, இது ரெண்டாவது நமக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது பி தான் ஆன்சர் இதோடைய. ஓகே, ஸோ இதோடைய எக்ஸ்ப்ளனேஷன் கீழே கொடுத்துருக்கேன். அது நீங்கள் நம்ம ஜிகே கொஸ்டின்ஸ் வாங்கி நீங்கள் அதை படித்து பார்த்துக்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கி கொஸ்டின்ஸ் மட்டும் ரிவைஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறமா வாங்க, which one of the following statement is correct with reference to Pradhan Mantri Annadata Aaya Suraksha Abhiyan அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை நமக்கு அப்ரிவேஷனில் கேட்பாங்க. ஸோ பிஎம் ஆஷ் இதோடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லி அப்ரிவேஷனில் கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நம்ம படிச்சுட்டு போகிறோம். அப்போ இதோடைய ஸ்டேட்மெண்ட் வைஸாக கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்கு கரெக்டான ஆன்சர் நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 3 major sub scheme under PM Asha அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், PDPS, PSS, PPSS. So இது 3 மேஜர் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இதில் கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ வாய்ப்பு இருக்குது. பட் இதோடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அவங்க this scheme aim to benefit only the large farmer. So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த ஸ்கீம் பற்றி நமக்கு தெரியவே தெரியாதுன்னா நம்ம இந்த ஸ்கீம் பற்றி டீட்டெயிலாக நம்ம இங்கே கீழே படிச்சுக்கலாம். ஸோ எக்ஸ்ப்ளனேஷன் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பிரதான் மந்திரி அந்ததா ஆயுஷ் சனக்ஷயா அபியான் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கீமில் என்னென்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் அங்கே ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 3 கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு 3 வரல, இதில் 2 தான் வருது. பிடிபிஎஸ் வருது, பிஎஸ்எஸ் வருது. ஆனால் இங்கே 3 கொடுத்துருக்காங்க. அப்போ அது தவறான ஆன்சர். பிடிபிஎஸ், பிஎஸ்எஸ், பிபிஎஸ்எஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ பிபிஎஸ்எஸ் நம்மக்கிட்டே இல்லை. ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம எலிமினேஷன் பண்ணி இப்போ ஆன்சர் நமக்கு 1. ஓகே, அடுத்து வாங்க அடுத்த கொஸ்டின்ஸ்க்கு போவோம். ஸோ இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட் வைஸாக கொஸ்டின். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த கொஸ்டின் பார்த்தாலே என்னடா இவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி. நம்ம இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் படிச்சுட்டு போனால் தான் அங்கே நமக்கு எவ்வளோ டிஃபிகல்ட்டாக கேட்டால் கூட நம்மளால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். So which one of the following statement is correct with reference to Pradhan Mantri Janjati Unnat Gram Abhiyan அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் டேரெக்டாக நம்ம பார்த்தீங்கன்னா the total outlay of this campaign is ₹79,156 crore on which central share 5633 crores. சரி சார், இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக எப்படி சார் படிக்கிறது இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா கீழே எக்ஸ்பிளனேஷன் இருக்குது, அதை பற்றி உங்களுக்கு கீழே எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. ஓகே, ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போனால் நமக்கு போதும். ஸோ இதெல்லாம் நம்ம தரவா நம்ம மெமரைஸ் பண்ணோமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மெமரைஸ்லாம் நமக்கு பண்ண தேவையில்ல, ஒரு கிளான்ஸ் நம்ம ஜஸ்ட் பார்த்துட்டு போனாலே போதுமானது. ஸோ வாங்க நம்ம அடுத்த கொஸ்டின் போவோம். So India first Vande Bharat sleeper train set has been manufacture and design by which company? So இந்தியாவில் நம்ம பார்க்குறோம் வந்தே பாரத் ட்ரெயின் பார்க்குறோம். இது கண்டிப்பாக இந்த கொஸ்டின் நம்ம கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் ட்ரெயின் நமக்கு கரண்ட்டாக இருக்குது. ஸோ இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த கம்பெனி டிசைன் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா BEML limited. So BEML limited scheme company தான் இதை டிசைன் பண்ணுது. இது பாருங்கள், இதோட எக்ஸ்பிளனேஷன் பாருங்கள் கீழே. On September 1, 2024 India first Vande Bharat sleeper train set. Okay, first 2024 India Vande Bharat train sleeper train பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செட்டப் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் நம்ம போவோம். So which city has been targeted under clean air survey? So எந்த சிட்டி நமக்கு க்ளீன் ஏர் சர்வேல டார்கெட் பண்ணியிருக்காங்க? இப்போ டேரெக்டாக நம்ம ஆன்சரே போயிடலாம். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 130 NCAP cities. So NCAP cities. So இதை பற்றி நமக்கு தெரியவே தெரியாது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே அதை பற்றி நமக்கு எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது, அதை பற்றி நம்ம படித்து பார்த்துக்கலாம். ஸோ என்கேப் சிட்டிஸ் அப்படி 130 clean air programme. So NCAP சிட்டிஸில் கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் நம்ம போவோம். Mission Mausam has following main objective. Mission Mausam has following main objective. Mission Mausam பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11, 2024 கொண்டு வந்தாங்க. இதோட மெயின் ஆப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா building a more all weathers prepare and climate smart India. Okay, இதோட எக்ஸ்பிளனேஷன் நம்ம கீழே படித்து பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள்.
அடுத்த question, which city got the first place in category 1 under clean air survey? So இதுக்கு நம்ம டேரெக்டாக நமக்கு ஆன்சரே இருக்குது. என்ன answer? Surat. So answer B. இந்த க்ளீன் ஏர் சர்வேல நமக்கு எந்த சிட்டி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரத். ஓகே, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் கீழே கூட நம்ம படித்து பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்து the main objectives of an Swachh Bharat Mission launch by the central government on October 2, 2024. இதோட ஆன்சர் நம்ம டேரெக்டாக நம்ம போயிடலாம். Universal sanitation coverage and freedom from open defecation. So இதுதான் இதோடைய ஆன்சர். நீங்கள் பார்க்கலாம், சார் என்ன சார் இந்த கொஸ்டின்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கே, யூபிஎஸ்சி லெவல் மாதிரி இருக்கே கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் குரூப் ஃபுல்லே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு 10th standard லெவலோடைய எக்ஸாம் குரூப் 4K UPSC லெவலுக்கு கொஸ்டின் போட்டாங்கன்னா, அப்போ நம்ம PGTRB யூஜி பிஜி பிஎட் படித்து நம்ம PGTRB எழுதியிருப்போம். அப்போ நம்ம கொஸ்டின் போட மாட்டாங்களா அந்த லெவலுக்கு? கண்டிப்பாக போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த லெவலுக்கு நம்ம படிச்சுட்டு போகணும். ஓகே, அடுத்து 23rd Law Commission of India which was in the news recently. So இந்த மாதிரி நம்ம கேட்கலாம். ஸோ இப்போ ரீசென்ட்லி நமக்கு 23rd லா கமிஷன் எது ரீசென்ட்லி நம்ம நியூஸில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் statutory body. So நான் ஸ்டாட்டுட்டரி பாடி இதை நம்ம கரண்ட்லி நியூஸில் நம்ம பார்க்கலாம், கரண்ட் அஃபேர்ஸ்லையும் பார்க்கலாம். ஸோ இதை பற்றி டீட்டெயில் நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கீழே கூட படிச்சிக்கலாம். ஸோ எக்ஸ்ப்ளனேஷனில் நமக்கு இன்னும் நிறைய ஆன்சர்ஸ் நமக்கு தெரிய வரும். இப்போ சார்ட்டர்ட் ஆக்ட் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா 1833. இப்போ நம்ம எஜுகேஷனில் இது கேட்கலாம். எஜுகேஷன் சைக்காலஜியில் சார்ட்டர்ட் ஆக்ட் பற்றி கேட்கலாம். அப்போ நம்ம டேரெக்டாக நம்ம என்ன பண்ணலாம், சார்ட்டர்ட் ஆக்ட் 1833 நம்ம படித்து வச்சிருந்தா நமக்கு இது ஈஸியாக நமக்கு தெரிஞ்சிடும். So which one of the following fundamental pillar is digital agriculture mission base? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா agri stack and agriculture decision support system. So B தான் இதோட ஆன்சர். இப்போ நான் இதில் மார்க் பண்ணல, ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே இதில் டேரெக்டாக ஆன்சர் கொடுத்ததுனால நான் மார்க் பண்ணாமல் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். ஏன்னா இங்கே நமக்கு ஏற்கனவே கீழே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து பாருங்க, under digital agriculture mission the farmer will provide with Kisan ID identity அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. So Kisan ID provided by digital agriculture mission will be linked to land record and crop data அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட கரெக்டான answer both A and 2, A and B. Kisan credit கார்டை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக கீழே இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். ஜஸ்ட் கிளான்ஸாக படித்து பார்த்துங்க. ஓகே, அடுத்த முக்கியமான question, how much amount of has been set the government of inside the semiconductor and display the manufacture under the Semicon India program? Semicon India ப்ரோக்ராமில் நமக்கு எவ்வளோ அமௌண்ட் நம்ம இது பண்ணியிருக்காங்கன்னா நம்ம மொத்தமாக 76,000 crores அப்படின்னு சொல்லி நமக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நமக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அது அந்த அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி நமக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து முக்கியமான கேள்வி, India semiconductor mission work under which one of the following? India semiconductor mission பார்த்தீங்கன்னா நமக்கு எதில் ஒர்க் ஆகுது? டிஜிட்டல் இந்தியா கார்பரேஷன் மூலியமாக நமக்கு ஒர்க் ஆகுது. அதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம கீழே படித்து பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்து which one of the following semiconductor fab unit will be India first AI enable semiconductor fab? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா தோலாட்ரும் குஜராத். இதை தான் இதோடைய ஃபஸ்ட்டு. ஸோ இது நமக்கு இந்தியன் ஹிஸ்ட்ரியில் கேட்கலாம், கரண்ட் அஃபேர்ஸில் கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து under which one of the following international partnership India US has been announce the corporation to develop the semiconductor ecosystem in September 2024? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ITSI, so international technology secretary innovation. So இன்னொரு ட்ரிக் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ப்ராக்கெட்டில் ஒரு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராக்கெட்டில் உங்களுக்கு வந்திருந்தா கண்டிப்பாக அந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு கொஸ்டின் எதுவும் என்னன்னே தெரியல, ஆப்ஷன் கூட உங்களால் எலிமினேட் பண்ண முடியல, இதை பற்றி உங்களுக்கு கான்செப்டே தெரிலனா நீங்கள் டேரெக்டாக ஆன்சர் டிக் பண்ணலாம். எப்படி டிக் பண்ணலாம்னா இந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டு உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருந்தா அது 99% அது கரெக்ட் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது ஒரு ட்ரிக் வச்சுக்கிங்க. உங்களுக்கு கொஸ்டின் எதுவுமே தெரியலனா ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராக்கெட்டோ இல்லை செமி கோலனோ இல்லை வேறு ஏதாவது கொட்டேஷன் நீங்கள் ஒரு ஆப்ஷனில் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் கரெக்டாக ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. Okay, consider the following statement related to Vadhavan port. Vadhavan port அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது மகாராஷ்டிராவில் இருக்கிற போர்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதோடைய டேரக்ட் ஆன்சருக்கு நம்ம போயிடுவோம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 and 2. This port was located in the district of Maharashtra and it will be develop the greenfield deep draft major ports. So it foundation stone was laid on the June 19, 2024. Okay, so நமக்கு எதுலேருந்து கொஸ்டின் நமக்கு கேட்பாங்க தெரில. அதனால நம்ம எல்லா நம்ம கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம படிச்சுட்டு போயிடணும். ஸோ என்னென்ன நமக்கு நியூஸில் இருக்கோ அதெல்லாம் நம்ம படிச்சுட்டு போகிறதுக்கு இது ஒரு கரெக்டான ஒரு பிடிஎஃபாக உங்களுக்கு அமையும். ஸோ இதை பாருங்கள், which one of the following port is not included in top 100 port of India அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த போர்ட் இன்க்ளூடட் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கன்னா இது மும்பை. ஸோ மும்பை இதில் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே ஆன்சர். அப்போ டாப் போர்ட்ஸ் எது அப்படின்னு சொல்லி நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பாருங்கள், CPPI 2022 included the Visakhapatnam, Chennai, Krishnapatnam port and Mumbai port is not in the list அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த CPPI 2023ல இதெல்லாம் இந்த விசாகப்பட்டினமும் சென்னையும் கிருஷ்ணாப்பட்டினம் போர்ட்டும் மும்பையும் இதில் இந்த லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ கீழே நம்ம இங்கே சிபிபினா என்ன அப்படின்னு சொல்லி கீழே நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கோம். அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக படித்து பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் நம்ம போவோம். How many new industry cities was approved for establish under the National Industry Corridor Development Programme 2024ல எதை நம்ம நேஷனல் இன்ஸ்டிடியூஷன் காரிடார் ப்ரோக்ராம் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதோடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி தான் இதோடைய ஆன்சர். 12 இன்ஸ்டிடியூஷன் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே, அடுத்து அக்கார்டிங் டு CPPI அதே 2023 which port of India is rank among the top 20 port in the world அப்படின்னு கேட்டிருக்காங்க. டாப் 20 போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா C, so Jawaharlal Nehru port. So Jawaharlal Nehru port தான் டாப் 20 போர்ட்டில் இருக்குது. Okay, Visakhapatnam port has been secure 19th rank in CPP. Okay, so அடுத்த கொஸ்டின் நம்ம பார்ப்போம். அடுத்து இது ஸ்டேட்மெண்ட் வைஸாக கொஸ்டின் இருக்குது. ஸோ அடுத்து என்வாயன்மெண்ட், இந்த gross environmental product index GEP the recently launch by the Uttarakhand has been implemented for which one of the following purpose. So இதை பார்த்தீங்கன்னா எதனால் லான்ச் பண்ணாங்கன்னா நமக்கு it to be link the ecological to the economy, ecological to economic launch பண்ணாங்க. ஓகே, ஸோ அடுத்து the Uttarakhand gross environmental port index which was in the news recently is based on the main component அப்படின்னு சொல்லி நம்ம water, air and forest, soil. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இது நம்ம இந்த மாதிரி ஜிகே, கரண்ட் அஃபேர்ஸ், ஜிகே இது எல்லாமே சேர்ந்து இது கொஷின்ஸ். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் நம்ம படிச்சுட்டு போனால் தான் இது ரிலேட்டட் நமக்கு என்ன ஆன்சர், நம்ம என்ன கொஷின்ஸ் கேட்டாலும் நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். Samvidhan Hatya Diwas is associate which one of the event அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதோடைய ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா பி தான் இதோடைய event, declaration of an emergency. So அதனால் நமக்கு எப்போவுமே ஈஸியான கொஸ்டின்ஸ் நமக்கு கேட்டுற மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நம்ம இது ஜிகே, கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாம் நம்ம சேர்ந்த கொஸ்டின். இப்போ பாருங்கள், அடுத்த question, recently which ministry has organise the global India AI summit in 2024 கேட்டிருக்காங்க. அப்போது நம்மளுடைய எந்த மினிஸ்ட்ரினா D, so ministry of and electronic and information technology. So இது நமக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜிகேலையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ப்ளஸ் எஜுகேஷன் சைக்காலஜிலையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு 27 கொஸ்டின்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மீதி நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பார்ட் 1, பார்ட் 2 அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த பார்ட்டில் நம்ம மீதி கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷனுடைய டிஸ்கஸ் பண்ணுவோம். இதில் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ ஜிகே மொத்தமாக ஜிகே கொஸ்டின்ஸ் இருக்குது, மொத்தமான கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. 2024 கண்ட மோர் தென் 600 கொஸ்டின்ஸ் இதில் இருக்குது. ஸோ நம்ம இது இந்த பிடிஎஃப் யாருக்காவது தேவைப்பட்டால், இல்லை ஜிகேவுடைய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் யூனிட்ஸ் நம்ம கவர் பண்ணி வச்சுருக்கோம். உதாரணத்துக்கு Indian polity, geography, maths, mental ability, அதுக்கப்புறம் history of Tamil Nadu, history of India. So இந்த மாதிரி நிறைய நமக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம இந்த யூனிட் வைஸாக நம்ம கவர் பண்ணி வச்சுருக்கோம். அது தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். டெலிகிராமில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.